தத்தோ சுபாஸ்கரன் தயாரிக்கும் படம் வாஸ்கோடகாமா. இதில் கதாநாயகனாக நீண்ட நாட்களுக்கு பிறகு நகுல் நடித்திருக்கிறார். அர்த்தனா பினு கதாநாயகியாக நடித்திருக்கிறார். இவர்களுடன் கே எஸ் ரவிக்குமார், மன்சூர் அலிகான், ஆனந்தராஜ், பயில்வான் ரங்கநாதன், பிரேம்குமார், முனிஷ்காந்த் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். இப்படத்தின் ட்ரெய்லர் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் இன்று நடந்தது. இவ்விழாவில் நகுலின் அக்காவும் நடிகையுமான தேவயானி கலந்து கொண்டு தனது தம்பி பற்றி உருக்கமாக பேசினார். நான் அவனுக்கு அக்கா இல்லை, அம்மாவாகிவிட்டேன் என்று கூறினார். தேவயானி என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
உங்கள் தேவயானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம். மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஆம், என்ன சொல்கிறது, I am out of words. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். மேலும் நீங்கள் வந்து நிறைய படங்கள் பண்ணுங்க. அண்ட் இந்த படம் உங்களுக்கு நிறைய வெ பெரிய வெற்றியாக வரட்டும். Yeah, to the whole team, to the director and the music director. நல்லா இருந்தது பாடல். ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாணியில் அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க. எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியாக, ரொம்ப மியூசிக்கலாக, ஃபாஸ்ட்டாக, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு டைப்பாக நல்லா இருந்தது. எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல், அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் நகுல் பாடின பாடல். So totally it was a very entertaining. பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபில்மாக இருக்க போகுது. எனக்கு நான் ஆஹ், என்ன சொல்கிறது, நகுல் எனக்கு ரொம்ப பெருமை. நகுல் பற்றி, he is my brother. So எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அவனை பற்றி. என்னோட சின்ன தம்பி. We have a wonderful relationship. And Nakul வந்து is a multi talented boy. நான் அவனோட பெரிய ஃபேன். காதலில் விழுந்தேன் படம் பார்த்துட்டு, ஸ்பெஷல் இல்லை பாய்ஸ் படம் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா அவனோட டிரான்சிஷன் ஃப்ரம் பாய்ஸ் டு காதலில் விழுந்தேன் வாஸ் அமேசிங். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேலண்டடாக, மல்டி டேலண்டடான ஒரு தம்பி என்னோட. A very intense actor, very very intense actor who can take the whole film on his shoulder. அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும், ஒரு நல்ல டைரக்டர் வேணும், ஒரு கரெக்டான ரோல், ஒரு கரெக்டான கேரக்டர், ஒரு கரெக்டான ஸ்கிரிப்டுக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க. அவன் அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும்.
அவர் ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர், ஃபுல் ஆஃப் எனர்ஜி. என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லலை, but he is amazing in all aspects. He can sing, he can dance, he can play music, he can make music, and he can keep the whole set vibrant. அந்த மாதிரி ஒரு தம்பி அண்ட் ஒரு அக்கா, ஒரு தம்பி, ரெண்டு பேரும் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கோம் பாருங்க. ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது. எங்கே இருக்குது இந்த மாதிரி ஒரு அக்காவும் ஒரு தம்பியோட ஒரு ஒரு நல்ல ஆக்ட்ரஸ், ஒரு நல்ல ஹீரோ எங்கே இருக்குது? இல்லை இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு. இந்த நேரத்தில் என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க இல்லை ஆனாலும் அவங்களோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க, அவ்வளோ வாழ்த்துவாங்க. ஏன்னா நான் இங்கே இருக்கிறேன், அவன் கூட இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி என்னோட அப்பாவுக்கு. ஸோ நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும். ஏன்னா அவங்க அவ்வளோ நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம். ஸோ அவங்க இல்லைன்னா முடியாது. ஸோ இந்த நேரத்தில் நகுல்க்கு I wish him all the best. Nakul, you have to do more and more good films. I hope this is just a passing phase. நம்ம எல்லாரோட லைஃப்பில் வரும். இது ஒரு பிளாக் கிளவுட்ஸ் மாதிரி தான். But I have confidence in you, you have confidence in yourself. Always be positive. Be always. நமக்கு வரும், நம்ம செய்வோம், நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம், நம்ம நல்லது செய்வோம்னு அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறாது. உனக்கு நல்லா வரும், இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவ, நீ வந்து நல்லா ப்ரூவ் பண்ணுவ. அவரை சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா எழுதுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பல I think it's a big gap that he's, ஏன்னா he's waiting, he's I don't know waiting for that excellent script, he's waiting for that excellent director who is going to make a difference in his life. So he's he's waiting for something. அந்த வெயிட்டிங் வந்து அவனுக்கு நிஜமாவே ஒரு நல்ல இன்னும் நிறைய அந்த அதை அதை முடிஞ்சிடணும் இப்போ வாஸ்கோ டகாமாவோட. அண்ட் வாஸ்கோ டகாமா பெரிய ஹிட் ஆகி அதுக்கப்புறமா அவன் நிறைய படங்கள் பண்ணி and he should be one amongst the most successful heroes. Because எனக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்கும் நகுலை நினச்சா. So I I am sure Nakul is going to do that. <laughs> Yeah, so I'm happy, very happy today. And it's the first time நான் நினைக்கிறேன்ல உன்னோட ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு.
Is the first time I'm with him. So ரொம்ப சந்தோஷம். குட்டி பாப்பா அவன், சின்ன தம்பி என்னோட. ஆஹ், நான் ஒரு சித்த அக்காவே இல்லை அவனுக்கு, லிட்ரலி ஒரு அம்மா தான். ஒரு ஆ- நான் அவனு கூட விளையாடினதில்லை, அவன் கூட அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை ஷேர் பண்ணதில்லை. ஏன்னா அவன் வளரும் போது நான் சினிமாக்குள்ளே வந்துட்டேன். So I have missed a lot of beautiful moments with him. I have really missed that relationship a lot. So I hope I hope he does wonders. And நீங்கள் எல்லாரும் அவளை பிளெஸ் பண்ணுங்க, இந்த டீமுக்கு பிளெஸ் பண்ணுங்க, இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஆக்கணும். அண்ட் எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க. Thank you so.